வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். ரோல்ஸ் ராய்ஸ் தமிழ்நாட்டில் எம்ஆர்ஓ மையத்தை அமைக்கிறது. Pakistan போர் விமானம் தரையிறங்க ரன்வே இல்லாமல் India தாக்குதல். இனி விரிவான செய்திகள். உலகின் முன்னணி விண்வெளி மற்றும் பாதுகாப்பு தொழில்நுட்ப நிறுவனங்களில் ஒன்றான ரோல்ஸ் ராய்ஸ் தமிழ்நாட்டில் தனது இருப்பை கணிசமாக வலுப்படுத்தியுள்ளது. விமான என்ஜின்களை தயாரிக்கும் பிரிட்டிஷ் நிறுவனம் ரோல்ஸ் ராய்ஸ் தமிழ்நாட்டில் ஒரு பராமரிப்பு மற்றும் பழுது பார்ப்பு எம்ஆர்ஓ மையத்தை அமைத்தல் உட்பட பல பகுதிகளில் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. ரோல்ஸ் ராய்ஸ் தமிழ்நாட்டில் எம்ஆர்ஓ மையத்துடன் மேலதிகமாக ஒரு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு ஆர் அண்ட் டி மற்றும் பயிற்சி மையத்தினையும் உருவாக்கும். இவை தமிழ்நாட்டின் ஓசூரில் அமைக்கப்பட உள்ளன. இந்தியாவின் பாதுகாப்பு தொழில்துறை தாழ்வாரங்களை கொண்ட இரண்டு மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு இருக்கின்றது. மேம்பட்ட விண்வெளி மற்றும் பாதுகாப்பு உற்பத்திக்கான முக்கிய மையமாக தமிழ்நாடு மாறுவதற்கான அங்கீகாரமாக இந்த நடவடிக்கை கருதப்படுகின்றது. தமிழ்நாடு தொடர்ந்து உலகளாவிய ராணுவ சாதன தயாரிப்புகளின் மையமாக உள்ளது. India பிரிட்டிஷ் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தின் வரையறைகளுடன் பிரிட்டிஷ் ராணுவ சாதன நிறுவனங்கள் இணைக்கப்பட்டுள்ளன. இதனால் தமிழ்நாடு உலகளாவிய முதலீடு, தொழில்நுட்ப பரிமாற்றங்கள் மற்றும் ஆராய்ச்சி ஒத்துழைப்புகளுக்கான நீண்டகால அணுகலை பெற முடியும். குறிப்பிடத்தக்க தனியார் முதலீட்டு அறிவிப்புகளில் இங்கிலாந்தை தளமாக கொண்ட கடல்சார் தரவு மற்றும் பகுப்பாய்வு வழங்குனரான லாய்ட்ஸ் லிஸ்ட் இன்டெலிஜென்ஸ் சென்னையில் உள்ள அதன் உலகளாவிய திறன் மையத்தை விரிவுபடுத்துவதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த விரிவாக்கம் அடுத்த ஆண்டு இறுதிக்குள் நூற்றுக்கணக்கான வேலைவாய்ப்புகளை தமிழ்நாட்டில் உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது கடல்சார் உள்கட்டமைப்பு மற்றும் சேவைகளுக்கான மையமாக தமிழ்நாட்டின் வளர்ந்து வரும் நற்பெயரை அதிகரிக்கும். இதற்கிடையில் Wilson Power and Distribution Technologies நிறுவனம் தமிழ்நாட்டிற்கு ஒரு மின்மாற்றி உற்பத்தி தொழிற்சாலையை அமைப்பதற்காக முன்னூறு கோடி ரூபாய் முதலீட்டை உறுதிப்படுத்தியது. இது ஐநூற்றி நாற்பத்தி மூன்று வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. உயர் தொழில்நுட்ப தொழில்துறை வளர்ச்சியை மேலும் வலுப்படுத்தும் விதத்தில் பிரிட்டானிய R F I D Technologies Tiruppur மற்றும் நாமக்கல் நகரங்களில் மொத்தம் ஐநூற்றி இருபது கோடி ரூபாய் முதலீட்டில் புதிய ஆர் எஃப் ஐ டி டெக் உற்பத்தி அலகுகளை நிறுவும் திட்டங்களை அறிவித்துள்ளது. இந்த வசதிகள் டிஜிட்டல் விநியோக சங்கிலி மேலாண்மை கருவிகளுக்கான வளர்ந்து வரும் தேவையை பயன்படுத்திக் கொள்ளும். அத்துடன் கூட்டாக திருப்பூர் மற்றும் நாமக்கல்லில் சுமார் ஐநூற்றி ஐம்பது வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரெஞ்சு தயாரிப்பு வடிவமைப்பு நிறுவனமான எக்கோல் இன்ஸ்டிடியூட் லேப் கோயம்புத்தூரில் உலகத்தரம் வாய்ந்த படைப்பு, வடிவமைப்பு மற்றும் புதுமை பயிற்சியினை வளர்ப்பதை நோக்கமாக கொண்ட சக்தி எக்ஸலன்ஸ் அகாடமியுடன் ஒரு கூட்டணியை அறிவித்துள்ளது. உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் விதத்தில் பிரிட்டனில் உள்ள எக்ஸிடர் பல்கலைக்கழகம் தமிழக சகாக்களுடன் கூட்டு ஆராய்ச்சி திட்டங்கள் மற்றும் ஆசிரியர் பரிமாற்ற திட்டங்களை செயற்படுத்துவதற்கான ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இதன் மூலம் தமிழ்நாடு மாநிலத்திற்கும் பிரிட்டனின் முன்னணி பல்கலைக்கழகங்களில் ஒன்றுக்கும் இடையே கல்வி மற்றும் கலாச்சார தொடர்புகளை வலுப்படுத்துகிறது. மாநில தொழில்துறையின் கூற்றுப்படி இந்த மாறுபட்ட ஒப்பந்தங்கள் மற்றும் முதலீட்டு உறுதிமொழிகள் தமிழ்நாட்டின் வளர்ந்து வரும் உலகளாவிய சுய விபரத்தையும் விண்வெளி, எரிசக்தி, கல்வி மற்றும் மேம்பட்ட உற்பத்தி ஆகியவற்றில் உயர்மட்ட கூட்டணிகளை ஈர்க்கும் அதன் திறனையும் சுட்டிக்காட்டுகின்றன.
இந்திய பிரிட்டிஷ் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்துடன் இணைந்திருக்கும் இந்த புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் உயர் மதிப்புள்ள உற்பத்தி மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த தொழில்களில் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் முன்னணியில் தமிழ்நாடு தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளும் வாய்ப்பை கொடுக்கின்றது. மின்சார விநியோகம், கடல்சார் பகுப்பாய்வு மற்றும் டிஜிட்டல் விநியோக சங்கிலி தொழில்நுட்பங்களில் நிபுணத்துவம் பெற்ற நிறுவனங்களுடன் ரோல்ஸ் ராய்ஸ் போன்ற உலகளாவிய பெரிய நிறுவனங்களையும் ஈர்ப்பதன் மூலம் தமிழ்நாடு தனது பொருளாதாரத்தை நிலையான வளர்ச்சிக்கு நிலைநிறுத்தி வருகின்றது. அதே நேரத்தில் India வின் பாதுகாப்பு தொழில்துறை அடிப்படை மற்றும் அறிவு சுற்றுச்சூழல் அமைப்பில் அதன் பங்கை வலுப்படுத்துகிறது. கடந்த மே மாதம் India வின் விரைவான மற்றும் அதிக தீவிரம் கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையின் போது Pakistan விமானப்படை பி ஏ எஃப் சந்தித்த குறிப்பிடத்தக்க இழப்புகளை தொடர்ந்து Pakistan இன் மூத்த ராணுவ தலைமை மீண்டும் ஒருமுறை ஆவேசமான மற்றும் சொல்லாட்சி காட்சிகளை நாடியுள்ளது. கராச்சியில் நடந்த பாதுகாப்பு மற்றும் தியாகிகள் தின விழாவில் பேசிய Pakistan விமானப்படையின் தளபதி ஏர் வைஸ் மார்ஷல் ஷக்ரியார் கான், அடுத்த முறை ஸ்கோர் ஆறுக்கு பூஜ்ஜியம் அல்ல அறுபதுக்கு பூஜ்ஜியமாக இருக்கும் இன்ஷா அல்லா என்று கூறினார். அவரது பேச்சின் அர்த்தம் ஸ்கோர் ஆறுக்கு பூஜ்ஜியம் என்றால் மே மாதம் Pakistan India வில் ஆறு விமானங்களை வீழ்த்தியதாம். Pakistan எதையும் இழக்கவில்லையாம். அடுத்த முறை Pakistan எதையும் இழக்காமல் India வின் அறுபதுக்கு பூஜ்ஜியம் விமானங்களை வீழ்த்துமாம். அதுதான் ஸ்கோர் அறுபதுக்கு பூஜ்ஜியம். கனவு காண யாரும் யாருடைய அனுமதியும் பெற வேண்டியதில்லை. இந்திய தாக்குதல்களின் போது Pakistan சந்தித்த உறுதிப்படுத்தப்பட்ட ஆறு விமான இழப்புகள், ஐந்து போர் விமானங்கள் மற்றும் ஒரு பெரிய விமான தளம் பற்றி குறிப்பிடுகின்றார். அவரது கருத்துக்கள் Pakistan இன் சமீபகால செயல்பாட்டு பின்னடைவுகளை மறைக்க துணிச்சலான ஒரு முயற்சியாக காணப்பட்டன. இந்திய விமர்சகர்கள் எக்ஸில் வெளியான பதிவுகள் மூலம் கானின் கூற்றுக்களை கேலி செய்தனர். ஐ ஏ எஃப் கடந்த மே மாதம் பதினோரு Pakistan விமான தளங்களை தாக்கியது என்பதை ஷாக்ரியார் கான் மறந்துவிட்டதாக தெரிகின்றது. அடுத்த முறை Pakistan விமானப்படை பி ஏ எஃப் விமானம் தரையிறங்க ஓடுபாதை கூட இல்லாமல் அழிக்கப்பட்டு இருக்கலாம் என்று ஒரு பதிவு கூறுகின்றது. மற்றவர்கள் ஐ ஏ எஃப் இன் தொழில்நுட்ப நுணுக்கத்தை எடுத்து காட்டினார்கள். இதில் அதன் ரஃபால் ஜெட் விமானங்கள், S U thirty M K I மற்றும் சமீபத்தில் பயன்படுத்தப்பட்ட எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்புகள் ஆகியவை அடங்கும். எஸ் போர் ஹண்ட்ரட் கடந்த மே மாதம் எல்லையிலிருந்து முன்னூற்றி பதினான்கு கிலோமீட்டர் சாதனை வரம்பில் Pakistan விமானப்படை பி ஏ எஃப் இன் சாம் டூ தௌசண்ட் அவாக்ஸ் விமானத்தை வீழ்த்தியது. பி ஏ எஃப் இன் சூழ்நிலை விழிப்புணர்வுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க அடியாக இருந்த இந்த இழப்பு India வின் உயர்ந்த வான் பாதுகாப்பு திறன்களுக்கு சான்றாக குறிப்பிடப்பட்டது. ஒரு ஓய்வு பெற்ற ஐ ஏ எஃப் அதிகாரி பெயர் குறிப்பிடாமல் பேசுகையில் Pakistan விமானப்படை பி ஏ எஃப் இன் பொய் சொல்லும் துணிச்சல் புரிந்து கொள்ளத்தக்கது, ஆனால் அது உண்மையில் இருந்து வெகு தொலைவில் உள்ளது. எஸ் போர் ஹண்ட்ரட் போன்ற அமைப்புகள் மற்றும் தேஜஸ் போன்ற உள்நாட்டு தளங்களுடன் இணைந்து ஐ ஏ எஃப் இன் சக்தியை வெளிப்படுத்தும் திறன் எங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை அளிக்கின்றது. கானின் அறுபதற்கு பூஜ்ஜியம் கூற்று அர்த்தத்தை விட சொல்லாட்சி அலங்காரம் அதிகம் என்றார். Pakistan விமானப்படையின் தளபதி ஏர் வைஸ் மார்ஷல் ஷாக்ரியார் கான் தொடர்ந்து பேசுகையில், Pakistan அமைதியை விரும்பும் நாடு மற்றும் முற்போக்கானது, ஆனால் அதன் அமைதிக்கான விருப்பத்தை பலவீனமாக தவறாக கருதக்கூடாது என்று Pakistan அடிக்கடி கூறும் கருத்தை மீண்டும் தெரிவித்தார். அதே நேரத்தில் அனைத்து விரோத நோக்கங்களையும் முறியடிக்க Pakistan ஆயுதப்படைகள் முழுமையாக தயாராக உள்ளன என்பதையும் தெரிவித்தார். இந்திய விமானப்படை தலைமை விமான தலைமை marshal A P Singh operation Sindoor நடவடிக்கையின் போது Pakistan இன் இழப்புகள் அளவை பகிரங்கமாக வெளிப்படுத்தி ஒரு மாதத்திற்குள் அவரது உரை வந்தது. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு இருபத்தாறு பொதுமக்களை கொன்றதற்கு தீர்க்கமான ராணுவ பதிலடியாக மே ஏழாம் தேதி தொடங்கப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் Pakistan இன் விமான சக்தி மற்றும் தரைவழி பாதுகாப்பு கட்டமைப்பை அழித்தது என்று சிங் கூறினார். இந்திய படைகள் Pakistan விமானப்படையின் குறைந்தது ஐந்து போர் விமான கொலைகளை பதிவு செய்ததாகவும் மின்னணு நுண்ணறிவு விமானம் அல்லது ஏஇ டபிள்யூ என் சி உயர் மதிப்புள்ள விமானத்தை வீழ்த்தியதாகவும் அவர் உறுதிப்படுத்தினார். சிங் இதை இதுவரை பதிவு செய்யப்பட்ட மிகப்பெரிய தரையிலிருந்து ஏவுகணை விமான கொலை என்று கூறினார். இலக்கு கிட்டத்தட்ட முன்னூறு கிலோமீட்டர் தூரத்தில் நிறுத்தப்பட்டிருந்ததை காட்டி நீண்ட தூர வான் பாதுகாப்பு நடவடிக்கையில் இந்தியாவின் மேம்பட்ட திறன்களை காட்டுகிறது என்றார். இந்த இழப்புகளுக்கு மேலதிகமாக ஆபரேஷன் சிந்தூர் Pakistan இன் பாதுகாப்பு உள்கட்டமைப்பில் ஒரு முடங்கும் விளைவை ஏற்படுத்தியது. துல்லியமான வான் ஏவுகணை மற்றும் ஆளற்ற விமான ஆயுதங்களின் கலவையை பயன்படுத்தி இந்திய தாக்குதல் தொகுப்புகள் முரிட் மற்றும் சக்லாலாவில் உள்ள முக்கிய கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையங்களை வெற்றிகரமாக செயலிழக்கச் செய்தன. இதன் மூலம் போரின் போது Pakistan இன் ராணுவ செயற்பாட்டு ஒத்திசைவை சீர்குலைத்தன. Pakistan இன் நீண்ட தூர கண்காணிப்பு ரேடார்கள் மற்றும் குறுகிய தூர தந்திரோபாய ரேடார்கள் உட்பட குறைந்தது ஆறு ரேடார் அமைப்புகள் அழிக்கப்பட்டன. Pakistan இன் வான்வெளி கண்காணிப்பு வலையமைப்பின் சில பகுதிகள் குருடாக்கப்பட்டன. மேலும் லாகூர் மற்றும் ஒகாராவில் நிலைநிறுத்தப்பட்டிருந்த இரண்டு தரையிலிருந்து வான் வழிகாட்டப்பட்ட ஆயுதம் எஸ் ஏ ஜி டபிள்யூ சிஸ்டங்கள் இந்திய தாக்குதல்களால் அகற்றப்பட்டன. இது Pakistan விமானப்படையின் அடுக்கு வான் பாதுகாப்பு கேடயத்தை மேலும் சிதைத்தது. Pakistan ஆளற்ற விமான நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படும் சுக்கூர் ஆளற்ற விமான ஹேங்கர், போட்ராக் ஹேங்கர் மற்றும் ஜகோபாபாத் எஃப் சிக்ஸ்டீன் ஹேங்கர் ஆகிய வெவ்வேறு விமான தளங்களை மூன்று முக்கியமான ஹேங்கர்களை India குறிவைத்து தாக்கியது. ஜகோபாபாத் ஹேங்கருக்குள் குறைந்தது சில எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் பராமரிப்பில் இருந்ததாகவும் தாக்குதல்களில் அவை சேதமடைந்திருக்கலாம் என்றும் உளவுத்துறை தெரிவித்துள்ளது. நூர்கான் விமானப்படை தளம் உட்பட பதினோரு பாகிஸ்தானிய விமானப்படை தளங்களில் முன்னணி உள்கட்டமைப்பு மற்றும் அதிக மதிப்புள்ள சொத்துக்களை ஒரே நேரத்தில் குறிவைத்து India பி ஏ எஃப் செயற்பாட்டு தயார்நிலை மற்றும் போர் திறனை கடுமையாக குறைத்தது. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு பகல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து அதிகரித்து வரும் விரோதங்களால் இந்த நடவடிக்கை தூண்டப்பட்டது. அந்த தாக்குதலை நடத்தியது Pakistan ஆதரவு பெற்ற தீவிரவாத இயக்கம் என்று பரவலாக கூறப்படுகின்றது. எல்லை கட்டுப்பாடு கோடு முழுவதும் எல்லை தாண்டிய ஷெல் தாக்குதல்கள் மற்றும் இந்திய எல்லை பகுதிகளில் ஆளற்ற விமான ஊடுருவல்கள் மூலம் Pakistan மோதலை அதிகரிக்க முயன்றது. இருந்தாலும் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியாவின் ராணுவ பதில் விரைவானது, ஒருங்கிணைந்தது மற்றும் தண்டனைக்குரியது. முக்கிய இலக்குகளுக்கு எதிராக ஸ்டாண்ட் ஆஃப் துல்லியமான தாக்குதல்களை மேம்படுத்துவதன் மூலம் பி ஏ எஃப் போர்த்திறன்களை செயலிழக்க வைக்கும் திறனை India வெளிப்படுத்தியது. அது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் பகுதிகளை தவிர்த்து Pakistan இன் தற்காப்பு முதுகெலும்பை முடக்கி அளவீடு செய்யப்பட்ட தாக்குதல்கள் மூலம் விரிவாக்க ஆதிக்கத்தையும் வெளிப்படுத்தியது. ஆபரேஷன் சிந்தூரின் தாக்கங்கள் Pakistan ராணுவ சொத்துக்களின் இழப்புக்கும் அப்பால் நீண்டுள்ளன. அவை இந்தியாவின் ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு வலையமைப்பு, நிகழ்நேர உளவுத்துறை இணைவு மற்றும் நீண்ட தூர தாக்குதல் திறன்களில் வளர்ந்து வரும் செயல்திறனையும் எடுத்து காட்டுகின்றன. இந்த சூழலில் கராச்சியில் ஏர்வைஸ் மார்ஷல் ஷக்ரியார் கானின் பேச்சு Pakistan இன் உள்நாட்டு பார்வையாளர்களை இலக்காக கொண்டு சேத கட்டுப்பாட்டாகவும் உள்ளது. அத்துடன் இந்திய நடவடிக்கைகளின் கடுமையான தாக்கத்தை மறைக்க முயற்சிப்பதாகவும் தெரிகின்றது. போர் விமானங்கள், அவாக்ஸ் விமானங்கள், முக்கிய ரேடார்கள், ஏவுகணை பேட்டரிகள் மற்றும் அதிக மதிப்புள்ள ஹேங்கர்களை ஒரே நேரத்தில் அளிக்கும் திறனுடன் ஆபரேஷன் சிந்தூர் இந்திய மற்றும் Pakistan விமானப்படைகளுக்கிடையே அதிகரிக்கும் திறன் இடைவெளியை காட்டுகின்றது. இந்த தாக்குதல்கள் மற்றும் கொலைகள் துணைக்கண்டத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிக தொலைதூர தாக்குதல் உட்பட தகவல் போரில் Pakistan இன் நம்பகத்தன்மையை மேலும் குறைக்கின்றது. ஸ்கோர் அறுபதற்கு பூஜ்ஜியம் என்ற துணிச்சலான சொற்போர் India வெளிப்படுத்திய போர்க்கள யதார்த்தங்களுடன் முற்றிலும் முரண்படுகின்றது.